வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து சூடம் ஏற்றி சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க விஜய் கிட்ட. அப்போது நம்ம விஜய் நம்பினாரா இல்லையா அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். அவங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம ராஜேஸ்வரி திட்டம் போட்ட மாதிரியே செக்யூரிட்டி வீட்டுக்கு வர வச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்த செக்யூரிட்டியோ விஜய் கிட்ட எல்லாம் உண்மையாக சொல்லிடுறாங்க. சரி, இந்த அம்மா தான் ஆஃபீஸ்க்கு வந்தாங்க, இவங்க தான் எனக்கு காசு கொடுத்தாங்க, இவங்க தான் காசு கொடுத்து எல்லாம் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோன்னா நம்ம பெரியம்மா பேன் முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ எடுத்தது யார் அப்படின்னு விஜய் வந்து செக்யூரிட்டிகிட்ட கேட்குறாங்க. அதுக்கு நம்ம செக்யூரிட்டி சொல்கிறாங்க, அதுவும் இந்த அம்மா தான், இந்த அம்மா தான் வந்து இந்த ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து கொடுன்னு சொன்னாங்க, நான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோடனே நம்ம பெரியம்மா ஷாக், நான் எதுவும் பண்ணல தம்பி அப்படின்னு சொல்ல, உடனே நம்மளோட விஜய் வந்துட்டு இவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக இறங்கிட்டீங்களே, இதுக்கு மேலே என் மூஞ்சில முழிக்காத, தயவு செஞ்சு வீட்டை விட்டு போயிடுங்க, எத்தனை முறை தான் நான் உங்களை போக சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா செக்யூரிட்டி உண்மையாக சொல்லுவான் தான் போய் அவனை கூப்பிட்டு வந்தா, அவன் பொய் சொல்லி ஏமாற்றி இப்போ நமக்கே ரிவெஞ்ச் வச்சுட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களே, அவங்க ஏற்கனவே செக்யூரிட்டி கால் பண்ணி சொல்லிட்டாங்க, நீ ஏற்கனவே பண்ண தில்லாலங்கடி வெள்ளம் தெரியும், இதுக்கு மேலே எதனா பண்ணினா உன் வேலையும் போயிடும், ரெண்டாவது ஒன்று பிடிச்சி உள்ளே போட்டுருவோம், அதனால் ஒழுங்கு மரியாதை நான் என்ன சொல்கிறேனோ அதையே சொல்கிறேன், அந்த மாதிரி தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்ல, இதை கேட்ட செக்யூரிட்டியோ ஆடி போய் பயந்து போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ராஜேஸ்வரி சொல்கிறதுக்குலாம் ஆமா சாமி போட்டாங்க. அதனால தான் வீட்டுக்கு வந்தவொடனே மாற்றி பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா என்ன பண்ணுறது திறமை வீட்டை விட்டு போகிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஒரு பக்கம் மல்லி அழுந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே உண்மையை நிரூபிக்க ஒரே ஒரு வழி தான் இருக்குது. என்னடான்னு பார்த்தா, விஜய் முன்னாடி சூடை ஏற்றி சத்தியம் பண்ணுறதான்னு சொல்லிட்டு முடிவு பண்ண மல்லி விஜய் கிளம்புற நேரமாக பார்த்து நேராக சாமி ரூமுக்குள்ளே போயிட்டு எடுத்துகிட்டு வராங்க. என்னடான்னு பார்த்தா, ஒரு தட்டில் கற்பூரத்தை கொளுத்தி அது கூட குங்குமமும் நீரும் போட்டு எடுத்துகிட்டு வந்து விஜய் முன்னாடி பேசுகிறாங்க. இப்போ மட்டும் இல்லைங்க, எனக்கு எந்த காலத்துலேயும் உங்கள் மூலியமாக ஒரு வாரிசை உண்டாக்கி இந்த சொத்தால் அனுபவிக்கணும், எடுத்துகிட்டு போகணுன்ற ஆசை எனக்கு இல்லை, இது இந்த சூடத்தை மேலே சத்தியம்னு ஒரே அடி அடித்து சத்தியம் பண்ணுறாருங்க. ஆனால் அவ்வளோ சத்தியம் பண்ணி நம்ம விஜய் நம்பின மாதிரி இல்லைங்க. மல்லி மேலே சந்தேகம் தான் பட்டுட்டு இருக்காரு. ஏன்னா கூட இருக்கிற ஆளுங்க அந்த மாதிரி. ராஜேஸ்வரி இப்படி இருக்கிறப்போ நம்ம மல்லி என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் காரணம் ராஜேஸ்வரி தான். அதனால் மல்லி இவ்வளோ சொல்லியும் விஜய் நம்பாமல் தாங்க போயிட்டு இருக்காரு. இது இப்படியே தொடருமா, இல்லை நம்ம விஜய் மல்லியை புரிஞ்சுக்கிட்டு மல்லி கூட சந்தோஷமாக வாழ்வாரா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னடான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம விஜய் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாருன்ற ஒரே காரணம், வெண்பாவை பிரித்து நம்மக்கிட்டேருந்து பிரிச்சுட்டு மல்லி இந்த மாதிரி பண்ணுவாளா அப்படின்ற மாதிரி ஒரு கோவத்தில் இருக்காருங்க. ஏன்னா ராஜேஸ்வரி இப்போ அப்படி தான் ப்ளேம் பண்ணுறா. மல்லி பண்ணுறதெல்லாம் அவ அவ சுயநலத்துக்காக பண்ணுற மாதிரி சொத்தாட்டை போடணும், விஜய் கைக்குள்ளே போட்டு வெண்பாவை துரத்தணும் அப்படின்ற மாதிரி எண்ணத்தில் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி பண்ண தில்லாலங்கடி வேலையில தான் மல்லிக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்துட்டுருக்கு. இதனால தாங்க மல்லிக்கு எப்போவோ பெரியம்மா சொல்லியிருக்காங்க, மல்லி இந்த மாதிரி அமைதியாக இருக்காத இருக்காதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இது எதையுமே கேட்காத மல்லி அமைதியாக இருக்கிறதுனால தான் இப்போ இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு. இதுக்கு மேலேயும் மல்லி அமைதியாக தான் இருக்குவேன், அமைதியாக தான் இருப்பேன், இருந்துகிட்டே இருப்பேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா மல்லியோட வாழ்க்கை கேள்விக்குறியாக தாங்க போகும். இதை யாராலையும் தவிர்க்க முடியாது. அதுலேருந்து தப்பிக்க மல்லி என்ன பண்ண போகிறாங்க, இனி அவங்க வாழ்க்கையை எப்படி காப்பாற்றி போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களும் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. THIS IS YOUR ARUL.